டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி விழுப்புரம் மாவட்ட செயலாளர் என்ஆர் பாலமுருகன் பல திட்டங்களை அறிவித்ததற்கு மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் விழுப்புரம் மாவட்டம் என்ஆர் பாலமுருகன், மாவட்ட செயலாளர், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த டிகே டியூசி செய்தி வாயிலாக உங்களை இந்த செய்தி காணொலியில் உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் வருகை தந்துள்ளார். பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் பல சமூக சேவையும் செய்துள்ளார். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமூக பதி பணிக்காக தன் உயிர் நீத்த சமூக போராளிகளுக்கு இருபத்தி ஓரு போராளிகளுக்கு உருவச்சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தினார். விழுப்புரம் மாவட்டத்துடைய ஏ கே கோவிந்தசாமி அவருடைய நினைவரங்கம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியெல்லாம் தமிழக முதலமைச்சரை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலர் என்ற முறையில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பதினோரு நலத்திட்டங்களை அறிவித்துள்ளார். அதில் நந்தன் கால்வாய் திட்டம், சாத்தனூர் அணை உபரி நீரை நந்தன் கால்வாயில் இட்டு கால்வாய் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். அதேபோல விழுப்புரம் வட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டு சேதமடைந்த தளவானூர் அணைக்கட்டு எண்பத்தி நாலு கோடி செலவில் புனரமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல கண்டமங்கலம் ஒன்றியம் சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே வழுதாவூர் அருகில் எண்ப முப்பது கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை அமைக்கப்பட்டு படும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல கோலியனூர் ஒன்றியத்தில் இருபத்தி ஒம்பது கிராமங்கள் மக்கள் பயன்பெறும் வகையில் முப்பத்தஞ்சு கோடி செலவில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி பேரூராட்சி கக்கன் நகரில் ஒரு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் செலவில் பல்நோக்கு சமுதாய கூடம் அமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல செஞ்சி மற்றும் மரக்காணம் அஞ்சு கோடி மதிப்பீட்டில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் தொடங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல திருவாத்தூர் அபிராமேஸ்வரர் கோயில் இடத்தில் சமுதாய அறநிலைத்துறை சார்பில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமண மண்டபம், சமையற்கூடம் மற்றும் உணவு அருந்த இடம் ஆகியவை அமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். விழுப்புரம் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட சாலாமேடு பகுதியில் நீண்டகால கோரிக்கையாக நிறைவேற்றும் வகையில் அஞ்சு கோடி செலவில் திருப்பாச்சனூர் ஆற்றுப்படுக்கையிலிருந்து குடிநீர் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். விழுப்புரம் நகராட்சி பழம்பெரும் அலுவலக கட்டடம் ரெண்டு கோடி செலவில் மக்கள் பயன்படுத்தும் வகையில் டவுன் ஹால் என மாற்றப்பட்டுள்ளது மாற்றப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கையை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எனது தலைமையில் தொடர்ந்து நான் அந்த கோரிக்கையை வைத்துள்ளேன். அதை தமிழக முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இது மட்டுமல்ல, பல கோரிக்கைகள் முன் வைத்துள்ளார். இதில் ஆதிதிராவிட மக்களுக்கு மனைப்பட்டா சம்பந்தமான கோரிக்கை இந்த கோரிக்கையோடு சேர்த்து வைத்திருக்கலாம். அதே போல பல இடங்களில் சுடுகாடு பாதை இல்லை, அதற்கான கோரிக்கையும் வைத்திருக்கலாம். எனவே இதெல்லாம் கொஞ்சம் ஏமாற்றத்தை அளித்த விதமாக இருக்கின்றது. எனவே வருங்காலங்களில் தமிழக முதலமைச்சர் இந்த கோரிக்கையும் ஏற்று செய்வார் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை நான் இந்த காணொலி வாயிலாக வைக்கின்றேன். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர், மதிப்புக்குரிய மாவட்ட அமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கையும் செவி சாய்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த காணொலியாக பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கோலியனூர் ஒன்றியம் கண்டம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த விவசாய கூலி தொழிலாளி சீனிவாசன் அவருடைய வீடு தீப்பற்றி எரிந்தது.
எங்க அடிக்குது, அது ஒன்றுமே பண்ண முடியாது.
அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தீயை அணைக்க முயற்சித்தனர். இந்த தீ விபத்தில் இந்த செய்தியை கேட்டு அந்த பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் செந்தூர பாரி ஐயா அவர்களின் முயற்சியால் கலாம் நற்பணிக்குழு மற்றும் விழுப்புரம் வடகிழக்கு பருவமழை களப்பணியாளர்கள் தன்னார்வலர்கள் அவருடன் சேர்ந்து அதே பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் எம் கே மனோ அவர் நிதியுதவி வழங்கினார். அவருடன் எம் குமார், பிரபு, தளபதி மற்றும் சமூக ஆர்வலர் அருண்ராஜ் உடன் இருந்தார். இந்த நிகழ்ச்சியில் அந்த தீ விபத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்தார்கள். எனவே இவர்களை அந்த பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர். மணிகண்டன் சமூக ஆர்வலரும் உதவி செய்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் அதனூர் கிராமத்தில் தெளி என்கிற லட்சுமிபுர கிராம திருவிழாவுக்கு குடும்பத்துடன் ஜான் மேத்யூ இருசக்கர வாகனத்தில் சென்றார். உடன் அவருடைய மகளும் மகனும் உடன் சென்றிருந்தனர். தேசிய திருவண்ணாமலை நெடுஞ்சாலை சூரப்பட்டு என்கிற இடத்தில் அதிவேகமாக வந்த இவர்கள் மூவர் மீது மோதியதில் மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். மிகவும் படுகாயமடைந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோரிமேடு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதில் மிகவும் படுகாயமடைந்துள்ள அவருடைய மகனுக்கு தொடையில் சதை அறுவை சிகிச்சை செய்ய இருக்கும் நிலையில் இதனை கேள்விப்பட்டு அந்த பகுதியுடைய சமூக ஆர்வலர் சி அருண்ராஜ் உடன் திருமதி கீதா தொண்டு நிறுவனர் இந்த விபத்துக்கான அவர் குடும்பத்திற்கு நிதி உதவிகளும் பொருள் உதவியும் செய்தார்கள். அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த விபத்தின் சம்பவத்தின் குறித்து சமூக ஆர்வலர் அருண்ராஜ் மக்களிடையே கோரிக்கை வைத்துள்ளார்.
விநாயகபுரம் அதனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என்னோடய பேர் வந்து அருண். நான் வந்து எங்கள் கிராமத்தில் வந்து போன வாரம் வந்து இதுமாரி தெளி என்ற லக்ஷ்மி லக்ஷ்மிபுரம் கிராமம் இருக்குது. அது வந்து கோயில் திருவிழாக்கோசம் நம்ம ஏரியாவில் இருக்கிற இந்த அதனூர் விநாயகபுரம் கிராமத்தில்.